Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஆடி வெள்ளி சமையல் தாங்க. ஆடி வெள்ளி அப்படின்னாலே வந்து அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வெரைட்டி ரைஸ் பண்ணலாமே அப்படின்னு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் பண்ணுறேங்க. கூடவே எலுமிச்சம்பழ சாதம் செய்கிறேன், தேங்காய் சாதம் செய்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸ் தயிருக்கு எடுத்து வச்சுருவேன். உருளைக்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறேன். இதெல்லாம் தான் இன்னைக்கு சமையலில் பார்க்க போகிறேங்க. அப்புறம் இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு மங்களகரமாக நம்ம குளிச்சுட்டு அடுப்பில் சமையல் பண்ணும்போது மனசுக்கே நல்லா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கும் இருக்குது இன்றைக்கி. அப்புறம் நம்ம உடுத்திக்கிற புடவையுமே வந்து நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த மாதிரி கலர்லாம் நம்ம கட்டினா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்னைக்கு உடுத்தியிருக்க புடவையை பற்றி உங்ககிட்ட சொல்லணும். இது வந்து என்னோட கல்யாணத்துக்கு தாய் மாமா விருந்து, நாள் விருந்து வைப்பாங்க இல்லைங்களா, அதுக்காக எடுத்த புடவை தான். இந்த புடவைக்கு வயசு 40ங்க, 39 வருஷம் முடிஞ்சிருச்சு. இவ்வளோ வருஷத்துக்கு நான் பத்திரமா வச்சுருக்கேன். ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த மாதிரி நாட்கள்லாம் இந்த மாதிரி சிம்பிளான புடவையை எடுத்து நான் உடுத்திக்குவேங்க. அப்போல்லாம் பாருங்க, இந்த புடவையோட விலை வந்து வெறும் 350 ரூபா தான். ஆனாலும் வந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குங்க. என்னங்க இந்த புடவை நல்லா இருக்கா? ஆடி வெள்ளிக்கு நான் போட்ட கோலத்தையும் இப்போ பார்த்துருங்க. இந்த மாதிரி தாங்க சிம்பிளாக போட்டு காவி கட்டி போட்டேன். காவி கட்டி போட்டாலே அப்படியே வீட்டுக்கே ஒரு கலை வந்த மாதிரி இருக்குங்க. என்னங்க கோலம் நல்லா இருக்கா? இப்போது வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு சாதம் வடிச்சிட்டேங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிட போகிறேன். வடித்த சாதம் அப்படின்னாலே நல்லா உதிர் உதிராக இருக்குங்க. அதில் ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்குக்கு பெரிய வெங்காயமும் நறுக்கி எடுத்து வச்சிட்டேன். சக்கரை பொங்கலுக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் போல் தண்ணியில் போட்டு களைஞ்சி எடுத்து வச்சிட்டேங்க. நான் இதெல்லாமே மூடி போட்டு வச்சிட போகிறேன். இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து தான் நான் சமையலை ஆரம்பிக்க போகிறேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால சரி ஒரு கோவிலுக்கு போய் அம்மனை தரிசிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக சமையல் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் ரெடியாக வச்சுட்டு போகிறேங்க. வந்து இப்போ சாப்பாடு எல்லாமே தாளிச்சிடலாங்க. சாதத்தை வடித்து வச்சுட்டா வந்தோடனே டக்குன்னு ஈஸியாக தாளிச்சிடலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பகவதி அம்மன் கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய போகிறேங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. என்னடா தூக்கம் கையுமா வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பக்கத்தில் ஒருத்தர் பலாப்பழம் வச்சுருந்தாரு, வாங்கிட்டு வந்தேன். எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பலாப்பழமெல்லாம் இந்த சீசனில் வாங்கி சாப்பிட்டா தானேங்க. அதனால் பலாப்பழத்தை பார்த்தா வாங்கிடுவேன். 1/4 கிலோ 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேங்க. பலாப்பழத்தை பார்த்தா சாப்பிட்ணுன்னு தோணும். எதுக்கும் தண்ணியில் நனைச்சிடலாம்.
பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கோயிலுக்கு போயிட்டு பகவதி அம்மனையும் தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் எங்கள் பெரியம்மா வீடு ஒன்று இருக்குங்க. பெரியம்மாவை பார்க்க அப்பப்போ டைம் இருக்கும்போது போவேன். இன்றைக்கும் போனேன். பெரியம்மாவை பார்த்துக்கிறவங்க அவங்க வந்து கஞ்சி தண்ணி இருந்தால் எடுத்து வைங்கம்மாம்பாங்க. வார வாரம் என்கிட்ட கஞ்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க அந்த பாசி பயிர் போட்டு தான் தேய்ச்சிட்டு இருக்காங்க. அதனால் பாத்திரம் கொடுத்து விட்டாங்க. அதையும் எடுத்து இப்போ ஊற்றி வச்சாச்சுங்க.
நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இடையில எங்கள் பொண்ணு வந்தாங்க. பலாப்பழம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன். சரின்னு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து போய் ஹாலில் போய் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு அப்புறம் அவங்க ஹாலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேங்க.
இந்த கஞ்சியை கூட நான் வேஸ்ட் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி தான் யாராவது கேட்டால் தலை தேய்க்கிறதுக்கு கொடுத்துருவேன். பெரியம்மாட்ட பேசிக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வயசானவங்களுக்கு நம்ம போய் பேசினா கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது இல்லைங்களா? அதனால் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது போவேன். ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அப்படியே எட்டி பார்த்துட்டு ஓடியாருவேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிடலாங்க. சர்க்கரை பொங்கலுக்கு பச்சரிசி நல்லா களைஞ்சிட்டு ஒரு பங்குக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் பால் ஊற்றுறேங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்குறேன். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிடலாங்க. குக்கரில் வச்சோம்னா வந்து மேலால் நல்லெண்ணெய் ஊற்றி ஆற விடுவோம். இது அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே வேண்டியது இல்லைங்க. அப்படியே நல்லா உதிர் உதிராக தான் இருக்குது. இப்போது தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிட போகிறேங்க. ஆஹா, இன்னும் உருளைக்கிழங்கு வறுக்கவே இல்லை.
இப்போ தேங்காய் சாதத்துக்கு, எலுமிச்சம்பழ சாதத்துக்கு, அப்புறம் சர்க்கரை பொங்கலுக்கு வெல்லம் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கடுகு தாளிச்சிடலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கிற இதுலேயே முந்திரி சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துறேங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை தேங்காயை. இப்போ நான் ஒரு கப் ரைஸ் இதில் சேர்க்குறேங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. சாதம் நல்லா ஆறி இருக்கிறதால இந்த மாதிரி தாளித்து விட்டு நான் சூடு பண்ணிக்கலான்ட்டு போட்டு கிளறேங்க. நீங்கள் தனியாக கீழே வச்சுட்டு கூட இந்த தாளிப்பை எடுத்து கொட்டி கிளறிக்கலாம். இப்போது 2 நிமிஷத்துலேயே சாதம் நல்லா சூடு ஏறிடுச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
லெமன் ரைஸ்க்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ எலுமிச்சம்பழத்தை நான் புழிஞ்சுக்க போகிறேன். ஒரு சிலர் வந்து தாளித்த உடனே எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதில் ஊற்றி கொதிக்க விடுவீங்க. அது எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்தால் நான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவேங்க. வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து தனியாக கப்பில் தான் வச்சுட்டு சாதத்து மேலே அப்படியே ஊற்றிடுவேன். அப்போ தான் அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்க முழு சத்தும் நமக்கு கிடைக்குங்க. இந்த எலுமிச்சை ஜூஸை வடிகட்டிடலாங்க. இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழ சாதம் தாளிச்சிடலாங்க. எலுமிச்சம்பழ சாதம்னா வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயில் தாளிச்சா நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம்.
காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரைஸ் இதுலேயே சேர்த்துடலாங்க. சூடு பண்ணுறதுக்காக இதுலேயே சேர்க்குறேன். நீங்கள் தனியாக சாதத்தை கீழே வச்சுட்டும் இந்த தாளிப்பை போட்டும் கிளறிக்கலாங்க. இதுலேயே உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸ் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ்லேயே மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 2 நிமிஷம் சூடு பண்ணிக்கலாங்க.
இப்போது லெமன் ரைஸும் நல்லா சூடேறிடுச்சுங்க. அடுத்ததாக உருளைக்கிழங்கு தாளிச்சிடலாங்க. தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடவே ஊற்றிருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரியும் போதே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இடித்த பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துறேங்க. ஒரு 3 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கினா போதும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்கலாங்க. கரம் மசாலா சிறிதளவு, கொஞ்சம் சோம்பு தூள் சேர்த்துக்கலாங்க. 20 செகண்ட் பரட்டி விட்டால் போதும். ரொம்ப நேரம் இந்த தூளெல்லாம் போட்டதுக்கப்புறம் வதங்க வேண்டாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ஒரு கையளவு தெளித்தா போதுங்க.
குக்கர் மூடி போட்டுடலாங்க.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரே ஒரு விசில் வந்தால் போதுங்க.
உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் வெயிட் ஆறிடுச்சு. வெளியில் எங்கேயாச்சும் போகிறதா இருந்தாலுமே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போனால் டக்குன்னு வந்தோன்னே அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் நமக்கு சமையல் முடிஞ்சிருங்க. ஒரு விசில்லையே உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டு பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஒரு கையளவுக்கு தான் தண்ணி தெளித்தோம். அதுலேயே வந்து தண்ணி இருக்குது நமக்கு. இப்போ நல்லா இந்த தண்ணி சுண்டி வரணும் நமக்கு. இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வந்து நல்லா இந்த தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. சர்க்கரை பொங்கலுக்கு வெயிட் ஆறிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கெட்டியாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம வெல்லம் போடும்போது இன்னும் கொஞ்சம் இலகி வருங்க. வெல்லத்தை போட்டால் நல்லா மசிஞ்சு வராது. அதுக்காக இந்த மாதிரி நல்லா கரண்டியில் கலந்து விட்டுக்கிட்டு அப்புறம் தான் வெல்லம் சேர்க்கணுங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு அளவுக்கு நான் வெல்லம் சேர்க்குறேங்க.
அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் குலைவாக வேணும் அப்படிங்கிறதால நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறேங்க. வெந்நீர் கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் பால் விட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஏலக்காய் தூளும் கொஞ்சம் சேர்த்துறேங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
முந்திரி திராட்சை வறுத்தாச்சுங்க, இதில் சேர்த்துடலாம். முந்திரி திராட்சையெல்லாம் அவங்கவுங்க விருப்பம்தாங்க, எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு போடுவேங்க, ரொம்ப ஜாஸ்தியாகவும் போட மாட்டேன், ஓரளவுக்கு போட்டுக்குவேன். அவ்வளோதான். இப்போ பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆடி வெள்ளிக்கு டக்குன்னு ஒரு ஈஸியான பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க.
வெரைட்டி ரைஸ் அப்படின்னாலே வடகம் நல்லாயிருக்கும், அதான் கொஞ்சம் வடகமும் பொரிச்சிட்ருக்கேங்க.
ஆடி வெள்ளி அப்படின்னாலே நான் வருஷம் வருஷம் ஏதாவது வீடியோ போடுவேங்க. முதல் வெள்ளி ஒன்றும் போட முடியல, அதனால சரி ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கு நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி எல்லாமே பண்ணியிருக்கேங்க. கூடவே வடகம் பொரிச்சாச்சுங்க, ஒயிட் ரைஸ், தயிர். இதுதான் எங்கள் வீட்டு ஆடி வெள்ளி ஸ்பெஷலுங்க.
எல்லாம் பண்ணும்போது எங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொடுக்கறது வழக்கங்க. இப்போ அவங்களுக்கும் எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்துட்டு வர போகிறேன். இப்போ அது நம்ம கையால் செஞ்சு நம்மளே கொண்டு போய் கொடுத்தா தான் திருப்தி இல்லைங்களா? என்ன வீட்டில் செஞ்சாலுமே ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சால் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொடுக்கறது வழக்கங்க. வெரைட்டி ரைஸ் எல்லாம் பண்ணும்போது பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? இன்றைக்கி ஈவினிங் எங்கள் பாப்பா வந்தானே எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ப்ராப்ளம் ஓவர். அவங்க வந்து இந்த ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி தான் எப்பயாவது பண்ணுறது வழக்கங்க. இன்னைக்கு எங்கள் தாய் மாமா வீட்டு நாள் விருந்து நினைவுகளோட, அதாவது அவங்க எடுத்து கொடுத்த புடவை தானே ஆரம்பத்துலேயே சொன்ன உங்களுக்கு வீடியோவில், அந்த நினைவுகளோடையே இன்றைக்கி சமையல் எல்லாமே முடிச்சாச்சுங்க. மாமாலாம் இல்லைன்னா கூட அந்த புடவையை உடுத்தும் போது நமக்கு ஞாபகம் வருது இல்லைங்களா? எனக்கு 2 தாய் மாமா இருந்தாங்க, 2 மாமாவுமே இறந்துட்டாங்க. அவங்களோட ஆசைகள் எல்லாமே எங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. என்னடா சரசம்மா 40 வருஷம் ஆகியுமே இந்த புடவையெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து ரொம்ப பழைய புடவையா இருந்தால் கூட ஒரு சில நினைவுகள்லாம் அந்த புடவையில இருக்கும்போது அந்த புடவையை நான் விடவே மாட்டேங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்த புடவை எல்லாமே கூட இன்னுமே நான் வச்சிருக்கேங்க. ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த மாதிரி விசேஷ நாட்கள் எல்லாமே எனக்கு கோலம் போடுறதுமே ரொம்ப பிடிக்கும். என்னோட கோலத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ என்னோட சமையலையும் பார்த்தீங்க. இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட இப்போ எங்ககிட்ட பிரண்டை பொடி ரெடி ஆகிடுச்சு. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.